அதிமுகவை ஒற்றுமையால் மீட்டெடுப்போம் என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் செய்தி அறிக்கை வாயிலாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் இன்று வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒற்றை குச்சியை ஒடிப்பது சுலபம், கத்தை குச்சியை முறிப்பது கடினம். இனியும் சமாதானம் சொல்லி தோல்விக்கு தொண்டர்களை பழக்குவது பாவகாரியமாகும் என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை வாயிலாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். மேலும், தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே, எங்கும் நாளை நமதே. தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே என்னும் கழக நிறுவனர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரின் மந்திர மொழியை மருந்தாக கொள்வோம். நமது வெற்றியை நாளை சரித்திரமாக்கிட மனமாட்சியை மறந்து ஒன்றை கோடி தொண்டர்களும் ஒன்றாக்குதலை காண்போம் என்று ஓ பன்னீர்செல் பன்னீர்செல்வம் அவர்கள் அறிக்கையை தொடங்கியிருக்கிறார். ஜெயலலிதா உச்சத்தில் அமர்ந்து போன கட்சியையும் அவரது ஒப்படைத்து போன ஆட்சியையும் ஒற்றுமையால் மீட்டெடுக்க எத்தகைய தியாகத்திற்கும் ஆயத்தமாகும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். முன்னதாக தேர்தல் தோல்வியிலிருந்து அறிக்கை வெளியிட்டிருந்த பழனிசாமி, இந்த தேர்தல் முடிவுகள் நம்மை சோர்வடை செய்யாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான பாடமும் படிப்பினையும் நமக்கு கிடைத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவோம் என குறிப்பிடுகிறார். தமிழகத்தில் முப்பது ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக இரு ஆண்டுகளுக்கு முன்பு தனது பொன் விழாவை நிறைவு செய்தது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவைத் தேர்தலில் தேசிய அளவிலான மூணாவது பெரிய கட்சி என்ற பெருமை பெற்றது. அந்த தேர்தலில் ஜெயலலிதா தலைமையில் தனித்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் போட்டியிட்டது. அதில் முப்பத்தி ஏழு தொகுதிகளையும் வென்றது. மொத்தம் ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளை பெற்றது. இது தமிழகத்தில் பதிவான மொத்த வாக்குகளில் நாற்பத்தி நாலு புள்ளி முப்பத்தி நாலு சதவீதமாகும். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பழனிசாமி இடம்பெற்ற இரட்டை தலைமையின் கீழ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலை அதிமுக எதிர்கொண்டது. அந்த தேர்தலில் பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் கட்சி, புதிய நீதி கட்சி ஆகியவற்றுடன் மெகா கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது போக இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் அதிமுக போட்டியிட்டது. அத்தேர்தலில் தேனி தொகுதியில் போட்டியிட்ட முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் மட்டும் வெற்றி பெற்றார். மற்ற இருபத்தி ஒன்று இடங்களிலும் அதிமுக தோல்வியை தழுவியது. அந்த தேர்தலில் அதிமுக மொத்தம் எண்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி இருபது வாக்குகளை பெற்றிருந்தது. இது தமிழகத்தில் பதிவான மொத்த வாக்குகளில் முப்பத்தஞ்சு புள்ளி இருபது சதவீதமாகும். ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் தனித்து போட்டியிட்டு முப்பத்தி ஏழு இடங்களை வென்ற அதிமுக இருநூத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பல்வேறு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு ஒரு இடத்தில் மட்டுமே வென்றது. வாக்கு சதவீதம் குறைந்தது.
அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பழனிசாமி என்ற ஒற்றை தலைமையின் கீழ் அதிமுக தேர்தலை எதிர்கொண்டது. இந்த தேர்தலில் தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ ஆகிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து முப்பத்தி நாலு இடங்களில் போட்டியிட்டது. மொத்தம் எண்பத்தி எட்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூற்றி பதிமா பதிமூணு வாக்குகள் பெற்றது. இது தமிழகத்தில் மொத்தம் பதிவான வாக்குகளில் இருபது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதமாகும். தென் சென்னை, வேலூர், தேனி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகளில் அதிமுக வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்தனர். இருபத்தி நாலு இடங்களில் இரண்டாம் இடத்தை பிடித்தனர். பத்து இடங்களில் மூணாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி நாலை ஆண்டை போல அதிமுக உறுப்பினர் இல்லாத மக்களவையாக அமைந்திருக்கிறது. இத்தகைய சூழலில்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவை ஒற்றுமையால் மீட்டெடுப்போம் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். தமிழக அரசியல் இது முக்கியத்துவமாக இருக்கிறது. ஆகையினால் இது பேசுபொருளாக ஆகும் என்பது நமது கருத்தாக இருப்பது. அதன் அதனால் தான் தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே என்று புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜி ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் அவர்களுடைய மந்திர மொழியை மருந்தாக கொள்வோம் என்று ஓ பன்னீர்செல்வம் தனது செய்தி அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அதிமுக.